எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
லோக்சபாவில் இப்போது பட்ஜெட் மீதான விவாதம் நடந்து வருகிறது. அப்போது பேசிய ராகுல் காந்தி மத்திய அரசை மிக கடுமையாக விமர்சித்து பேசினார். கல்வித்துறை உள்ளிட்ட பல முக்கிய துறைகளுக்கு ஒதுக்கப்படும் நிதி குறைக்கப்பட்டுள்ளதாக விமர்சித்த அவர், மத்திய அரசு மிடில் கிளாஸ் மக்களின் முதுகில் குத்திவிட்டதாக குற்றம் சாட்டினார். நாடாளுமன்றத்தில் இப்போது பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. கடந்த 23ஆம் தேதி மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பட்ஜெட் மீதான விவாதம் தற்போது நடந்து வருகிறது. இதற்கிடையே இன்றைய தினம் ராகுல் காந்தி பட்ஜெட் மீதான விவாதத்தில் பங்கெடுத்து பேசினார். அப்போது ராகுல் காந்தி மத்திய அரசின் மீது பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தார். நாடு முழுவதும் வினாத்தாள்கள் கசிந்துள்ளதாக தெரிவித்த அவர், இதுகுறித்து மத்திய பட்ஜெட்டில் எந்த ஒரு தகவலும் இல்லை என்று விமர்சித்தார். பட்ஜெட்டில் கல்வித்துறைக்கு குறைந்த அளவே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்ட அவர், அக்னிவீர் திட்டத்திற்கான ஓய்வூதியம் குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை என்றும் அவர் சாடினார். மேலும் GST, பண மதிப்பிழப்பு போன்ற நடவடிக்கையால் நாட்டின் தொழில்துறை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அரசின் வரி தீவிரவாதத்தால் இந்திய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் விமர்சித்து பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், கொரோனா சமயத்தில் தட்டுகளை தட்டவும் மொபைல் போன் டார்ச்களை அடிக்கவும் சொன்னார் மோடி. அதையெல்லாம் செய்த மிடில் கிளாஸ் மக்களின் முதுகிலும் மார்பிலும் மோடி அரசு குத்திவிட்டது என்று குறிப்பிட்டு பேசினார். ரயில்வே மற்றும் விமான போக்குவரத்து துறைகளின் ஒப்பந்தங்கள் இருபெரும் தொழிலதிபர்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் விமர்சித்தார். அதானி, அம்பானி பெயர்களை குறிப்பிட்டு ராகுல் காந்தி பேசும்போது குறுக்கிட்ட அமைச்சர் கிரண் ரிஜிஜு, அவையின் மாண்பை ராகுல் காந்தி சீர்குலைக்க முயல்வதாகவும் சபாநாயகருக்கே சவால் விடுப்பதாகவும் சாடினார். இருதரப்பும் மாறி மாறி விமர்சித்து வரும் நிலையில் அவையில் ஒரு குழப்பமான சூழலே நிலவி வருகிறது.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.